வணக்கம், இது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சியில் உங்களோடு முகமது ரியாசுதீன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு தரமான கல்வி வழங்குவதை மத்திய அரசின் கொள்கைகள் உறுதி செய்துள்ளன. மாற்றுத்திறனாளி குழந்தைகளிடையே குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை. ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சிறந்த சமநிலையை உருவாக்கும் கல்வி. புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் பேச்சு. நாடு முழுவதும் சர்வதேச யோகா தினம் கொண்டாட்டம். விசாகப்பட்டினத்தில் பிரதமர் narendramodi பங்கேற்பு. சைப்ரஸ் நாட்டின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார் பிரதமர் narendramodi. இரு நாடுகளின் வலுவான நட்புறவின் அடையாளம் என பெருமிதம். இந்தியாவில் மின்னணு புரட்சி ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம். விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்று சைப்ரஸில் நடந்த கூட்டத்தில் பேச்சு. ஜனநாயகம் மனிதநேயத்தை வலுப்படுத்த இந்தியாவும் கனடாவும் இணைந்து செயல்பட வேண்டும், பிரதமர் narendramodi வலியுறுத்தல். மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த வலியுறுத்தல். இஸ்ரேல் ஈரான் மோதலை முடிவுக்கு கொண்டு வர ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் கூட்டறிக்கை. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அதிநவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பான அரசாணையை அரசிதழில் வெளியிட்டது மத்திய அரசு. சிறு தொழில் முனைவோருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குவதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. நாட்டின் முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் ஐ என் எஸ் அர்னாலா முறைப்படி தொடங்கி வைத்தார் முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை, திமுக அரசு மீது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சாதனைகளை சொல்ல முடியாமல் மக்களை குழப்புகிறது திமுக அரசு, பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை விமர்சனம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், குடியரசுத் தலைவரது தலைமைத்துவம் நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சமூகத்தில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மேற்கொள்ளும் அயராத முயற்சிகள் அனைவருக்கும் ஊக்கமளிப்பதாக தெரிவித்துள்ளார். நல்ல ஆரோக்கியத்துடன் முயற்சிகளில் தொடர்ச்சியாக வெற்றி பெற குடியரசுத் தலைவரை வாழ்த்துவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறினார்.
மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு தரமான கல்வி வழங்குவதை மத்திய அரசின் கொள்கைகள் உறுதி செய்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார்.
உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் அதிகாரமளிப்புக்கான தேசிய நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்றார். அப்போது மாற்றுத்திறனாளி மாணவர்கள் ஒரு பாடலுடன் குடியரசுத் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து உரையாற்றிய அவர் மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மூலம் தேசத்தின் வளர்ச்சிக்கு மாற்றுத்திறனாளிகளும் பங்களிக்க முடியும் என்று கூறினார். தேசிய கல்விக் கொள்கை மூலம் மாற்றுத்திறனாளி மாணவர்களும் பிற மாணவர்களைப் போலவே எளிதாக கல்வி கற்க முடிவதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்தார்.
ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சிறந்த சமநிலையை உருவாக்குவதில் கல்வி முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் தெரிவித்துள்ளார்.
குடியரசு துணைத் தலைவரும் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக வேந்தருமான ஜெகதீப் தன்கர் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கல்வி சமத்துவத்தை உருவாக்குவதாகவும் அது வணிகமயமாக்கப்படக்கூடாது என்றும் வலியுறுத்தினார். மேலும் ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சிறந்த சமநிலையை உருவாக்குவதில் கல்வி முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்தார்.
பதினோராவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் யோகா நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் பிரதமர் narendramodi விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
இந்தியாவின் பாரம்பரிய கலையான யோக கலையை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற பிரதமர் narendramodi யின் கோரிக்கையை ஏற்று ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியை சர்வதேச யோகா தினமாக கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஐநா அங்கீகரித்தது. இதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த வரிசையில் பதினோராவது சர்வதேச யோகா தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்த ஆண்டு ஒரே உலகம் ஒரே ஆரோக்கியம் என்ற கருப்பொருளில் உலகம் முழுவதும் யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பங்கேற்று யோகாசனம் செய்தார். இங்குள்ள ஆர் கே கடற்கரையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய ஆயுஷ், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கடற்படையைச் சேர்ந்த பதினோராயிரம் வீரர்களும் இந்நிகழ்ச்சியில் யோகாசனம் செய்தனர். பதினோராவது சர்வதேச யோகா தின நினைவு தபால் தலையும் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் narendramodi, உலகம் முழுவதும் யோகக்கலை தற்போது வியாபித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இந்த யோக கலையை நவீன ஆராய்ச்சி மூலம் மேம்படுத்த தமது அரசு முனைப்பு காட்டி வருவதாகவும் பல்வேறு மருத்துவ கல்வி நிறுவனங்கள் இந்த ஆராய்ச்சியில் தங்களை ஈடுபடுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார்.
இந்தியாவில் மின்னணு புரட்சி ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
சைப்ரஸ், கனடா, குரோஷியா ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் narendramodi ஐந்து நாள் பயணம் மேற்கொண்டார். முதலில் சைப்ரஸ் சென்ற அவர் லிமாசோலில் நடந்த வணிக கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது சைப்ரசுடனான பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டினார். சைப்ரஸ் நீண்ட காலமாக இந்தியாவின் நம்பகமான கூட்டாளியாக இருந்து வருவதாக கூறிய பிரதமர், பல இந்திய நிறுவனங்கள் சைப்ரஸை ஐரோப்பாவிற்கான நுழைவாயிலாக கருதுகின்றன என்று குறிப்பிட்டார். கடந்த பத்தாண்டுகளில் இந்தியா ஒரு டிஜிட்டல் புரட்சியை கண்டுள்ளதாக தெரிவித்த பிரதமர் narendramodi, உலகின் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் ஐம்பது சதவீதம் இப்போது யூபிஐ மூலம் இந்தியாவில் நிகழ்கிறது என்றார். இதையடுத்து அந்நாட்டு அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோடௌலிட்ஸை நிக்கோசியாவில் உள்ள அதிபர் மாளிகையில் பிரதமர் சந்தித்தார். இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் சைப்ரஸ் அதிபருடன் செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் narendramodi, இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு சூழ்நிலைகளால் வடிவமைக்கப்பட்டது அல்ல என்றும் காலங்களை கடந்தும் நிற்கக்கூடியது என்றும் குறிப்பிட்டார். இருதரப்பு உறவுகள் குறித்து முழு அளவிலான விரிவான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிவித்த அவர், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான எதிர்கால கூட்டாண்மை குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறினார்.
பிரதமர் நரேந்திர மோடிக்கு சைப்ரஸ் அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோடௌலிட்டிஸ் அந்நாட்டின் உயரிய மகாரியோஸ் மூன்றாவது கிராண்ட் கிராஸ் விருதை வழங்கினார்.
இந்த விருதை நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களின் சார்பாக ஏற்றுக்கொள்வதாக கூறிய பிரதமர், இதற்காக அந்நாட்டு அதிபர் மற்றும் மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். பரஸ்பர நம்பிக்கை, நட்புறவு ஆகியவற்றின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான நீண்டகால உறவுகளுக்கு இந்த விருதை அர்ப்பணிப்பதாக பிரதமர் கூறினார்.
கனடாவின் கனனாஸ்கிஸில் நடந்த ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். ஜெர்மனி, பிரான்ஸ், மெக்சிகோ மற்றும் தென்கொரியா உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் narendramodi தொடர்ச்சியான இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்தினார்.
கனடா பிரதமர் மார்க் கார்னியுடனான சந்திப்பின் போது பல கனடிய நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்திருப்பதாகவும் இந்தியா கனடா உறவுகளை முன்னோக்கி எடுத்துச் செல்ல ஆவலுடன் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியா மற்றும் கனடா இருதரப்பு உறவுகள் மிகவும் முக்கியமானவை என்றும் ஜனநாயகம் மற்றும் மனிதநேயத்தை வலுப்படுத்த இரு நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டார். ஜெர்மனி, பிரான்ஸ், மெக்சிகோ மற்றும் தென்கொரியா உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களோடு பிரதமர் narendramodi தொடர்ச்சியான இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்தினார். முக்கிய துறைகளில் இந்தியா ஜெர்மனி இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து பிரதமர் மோடியும் ஜெர்மன் அதிபர் ஃப்ரீட்ரிக் மெர்சும் விவாதித்தனர்.
உச்சிமாநாட்டின் ஒரு பகுதியாக மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷீன்பாம் பார்டோவை பிரதமர் சந்தித்தார். இது அவர்களுக்கு இடையேயான முதல் சந்திப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய அதிபர் லீ ஜே மியூங்குடன் பிரதமர் இருதரப்பு சந்திப்பையும் நடத்தினார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானையும் பிரதமர் சந்தித்து பேசினார். இந்தியாவும் பிரான்சும் உலகின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து நெருக்கமாக செயல்படும் என்று பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்திருக்கிறார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் உரையாடியதை தொடர்ந்து இந்தியா மற்றும் இங்கிலாந்து உறவுகள் வலுவடைந்து வருவதாகவும் இது வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் பிரதிபலிக்கின்றது என்றும் பிரதமர் narendramodi ஒரு சமூக ஊடக பதிவில் தெரிவித்தார். ஜப்பானிய பிரதமர் ஷிகேரு இஷிபாவுடன் நுண்ணறிவு மிக்க ஆலோசனைகள் நடத்தப்பட்டதாக பிரதமர் தெரிவித்தார். ஜி செவன் உச்சிமாநாட்டின் போது தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராமபோசா, ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ், இத்தாலிய பிரதமர் ஜியார்ஜியோ மெலோனி மற்றும் பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லுலாடா சில்வா ஆகியோருடனும் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். இதையடுத்து குரோஷியா சென்ற பிரதமர் narendramodi குரேஷிய பிரதமர் ஆண்ட்ரேஜ் பிளென்கோவிச்சுடன் பிரதிநிதிகள் குழு பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். பின்னர் இரு தலைவர்களும் வெளியிட்ட கூட்டறிக்கையில் உலகளாவிய அமைதி, ஜனநாயக மதிப்புகள் மற்றும் வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சாரம் முழுவதும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான உறுதிப்பாட்டை வலியுறுத்தினர். மருந்துகள், விவசாயம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு வர்த்தகத்தை மேம்படுத்தவும் இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கையாக இரு நாடுகளும் நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன.
மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த வலியுறுத்தி ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் கூட்டறிக்கையை வெளியிட்டுள்ளனர்.
அதில் மத்திய கிழக்கில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான தங்கள் உறுதிப்பாட்டை அவர்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமையை அவர்கள் உறுதிப்படுத்தினர். பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மை மற்றும் பயங்கரவாதத்திற்கான முக்கிய காரணமாக ஈரானை ஜி செவன் நாடுகள் அடையாளம் கண்டுள்ளன. ஈரான் ஒருபோதும் அணு ஆயுத நாடாக அனுமதிக்க கூடாது என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதலை தணிப்பது மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த உதவும் என்றும் ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் ஏழைகளின் முன்னேற்றத்திற்கான தடைக்கல்லை அகற்றுவதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
பீகார் மாநிலம் சிவானில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஐந்தாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கியும் வைத்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட வீடுகளுக்கான சாவியை பயனாளிகளிடம் பிரதமர் narendramodi வழங்கினார். தொடர்ந்து பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் நான்கு கோடிக்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு வீடுகள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் கூடுதலாக மூன்று கோடி வீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் குடிமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மத்திய அரசு செய்து வருவதாகவும் தெரிவித்தார்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அதிநவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான தயாரிப்பு குறித்து அமைச்சர் அமித்ஷா புதுதில்லியில் மத்திய உள்துறை செயலாளர் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் முதல் முறையாக சாதி கணக்கெடுப்பு சேர்க்கப்படும் என்ற அமைச்சர் அமித்ஷா முப்பத்தி நான்கு லட்சம் கணக்கெடுப்பாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் மற்றும் சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் அதிநவீன மொபைல் டிஜிட்டல் கேஜெட்டுகளை பயன்படுத்தி இந்த செயல்பாட்டை மேற்கொள்வார்கள் என்று கூறினார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும். முதற்கட்டமாக ஒவ்வொரு வீட்டின் சொத்துக்கள் மற்றும் வசதிகள் சேகரிக்கப்படும். இரண்டாம் கட்டமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள ஒவ்வொரு நபரின் மக்கள் தொகை, சமூக, பொருளாதார, கலாச்சார மற்றும் பிற விவரங்கள் சேகரிக்கப்படும். அடுத்தடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு மொபைல் பயன்பாடுகளை பயன்படுத்தி டிஜிட்டல் வழிமுறைகள் மூலம் நடத்தப்படும்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பான அரசாணையை மத்திய அரசு அரசிதழில் வெளியிட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு அதிகமாக காணப்படும் லடாக், ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களிலும் இமாச்சல பிரதேசம், உத்தரகண்ட் ஆகிய மாநிலங்களிலும் இரண்டு கட்டங்களாக கணக்கெடுப்பு நடத்தப்படும். முதற்கட்ட கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பும் மேற்கொள்ளப்படும். வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மக்களின் சமூக பொருளாதார நிலைமைகள் குறித்து கணக்கெடுப்பு மேற்கொள்வார்கள். இந்த நடவடிக்கையில் முப்பத்து நான்கு லட்சம் பதிவாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள், ஒரு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் தொகை அலுவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு டிஜிட்டல் மூலம் கைபேசி செயலிகளை பயன்படுத்தி நடத்தப்படும். தரவு பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
குஜராத், கேரளா, பஞ்சாப் மற்றும் மேற்கு வங்காளத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது.
ஜூன் பத்தொன்பதாம் தேதி நான்கு மாநிலங்களில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. குஜராத்தில் உள்ள காடி மற்றும் விசாவதர், கேரளாவில் நிலம்பூர், பஞ்சாபில் மேற்கு லூதியானா, மேற்கு வங்கத்தில் காளிகஞ்ச் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இந்த இடைத்தேர்தலில் பல முக்கிய புதிய முயற்சிகளை தேர்தல் ஆணையம் வெற்றிகரமாக செயல்படுத்தியது. இந்த புதிய முயற்சிகளில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்களுக்கு மொபைல் டெபாசிட் வசதியை வழங்குதல் மற்றும் மேம்படுத்தப்பட்ட வாக்காளர் வாக்கு பகிர்வு வழிமுறை ஆகியவை அடங்கும். முதல் முறையாக அனைத்து வாக்குச்சாவடிகளின் நுழைவாயிலில் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட மொபைல் டெபாசிட் வசதியை வாக்காளர்கள் பெற முடிந்தது. மேம்படுத்தப்பட்ட வாக்காளர் வாக்குப்பகிர்வு செயல்முறையும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. அங்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடியின் தலைமை அதிகாரியும் வாக்குப்பதிவின் போது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் புதிய ஈசிநெட் செயலியில் நேரடியாக வாக்காளர் வாக்குப்பதிவை உள்ளிட முடியும். இது வாக்குப்பதிவு எண்ணிக்கையை புதுப்பிப்பதில் காலதாமதத்தை குறைக்க உதவியது.
சிறு தொழில் முனைவோருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குவதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
லேவில் நடந்த கடன் தொடர்பான நிகழ்வில் பங்கேற்ற நிதியமைச்சர் சுமார் ஐந்து கோடி ரூபாய் கடன்களுக்கான அனுமதி கடிதங்களை விநியோகித்தார். இந்த நிகழ்வில் முத்ரா, பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா மற்றும் பிரதமர் விஸ்வகர்மா போன்ற முக்கிய மத்திய திட்டங்களின் கீழ் ஐந்து கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கு அதிகமான கடன் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், சிறு தொழில் முனைவோருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குவதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக தெரிவித்தார். பாரத் நெட் வெளியீடு, மொபைல் நெட்வொர்க் விரிவாக்கம் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் திட்டங்கள் உட்பட உள்கட்டமைப்பு, டிஜிட்டல் இணைப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார்.
நாடு முழுவதும் இரண்டாயிரம் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளை அமைக்க அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார்.
புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்த பயிற்சி பள்ளிகள் திறக்கப்படுவதன் மூலம் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று உறுதியளித்தார். நாடு முழுவதும் தற்போது இருபத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுநர்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும், மத்திய அரசால் அமைக்கப்பட உள்ள பயிற்சி பள்ளிகள் திறமை மிகுந்த ஓட்டுநர் தட்டுப்பாட்டை பூர்த்தி செய்யும் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். சாலை விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்ட நிதின் கட்கரி, மக்கள் அனைவரும் சாலை விதிகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
நான்கரை லட்சம் வாகனங்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்ட மிகப்பெரிய சரக்கு முனையத்தை ஹரியானாவில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் திறந்து வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த முனையம் நான்கரை லட்சம் வாகனங்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது என்றார். நாட்டில் நூற்றி எட்டு மல்டி மாடல் சரக்கு முனையங்கள் தற்போது தயாராக உள்ளதாக கூறிய அமைச்சர், விரைவில் அவை அனைத்தும் சேவையில் சேர்க்கப்படும் என்றும் தெரிவித்தார். ரயில்வேயில் தூய்மை மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் மத்திய அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளையும் அமைச்சர் எடுத்துரைத்தார். உலகிலேயே இரண்டாவது பெரிய சரக்கு மற்றும் பயணிகளை கையாளும் திறன் கொண்ட இந்திய ரயில்வேயில் கடந்த ஆண்டு எழுநூற்று இருபது கோடி பயணிகள் பயணித்ததாக கூறிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஆயிரத்து அறுநூறு மில்லியன் டன்களுக்கும் அதிகமான சரக்குகள் கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
வேளாண் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் மூலம் பதிமூன்று கோடி விவசாயிகள் பலனடைந்திருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார்.
தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் அரசின் திட்டங்களில் பலனடைந்திருப்பதாக கூறினார். வேளாண் வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு அரசு செயல்பட்டு வருவதால் அது தொடர்பாக அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடத்தப்பட்டதாக மத்திய அமைச்சர் தெரிவித்தார். வேளாண் துறையில் ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் விவசாயிகள் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகள் காணப்பட்டு வருவதாகவும் சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார்.
தேசிய கல்விக் கொள்கை மூலம் அனைத்து குழந்தைகளுக்கும் சமத்துவமும் கல்விக்கான அணுகுமுறைகளும் வழங்கப்படும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பான நிகழ்ச்சி தில்லியில் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் சமூக நீதி மற்றும் பள்ளி கல்வித்துறை ஆகியவை இணைந்து நடத்திய மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர், தேசிய கல்விக் கொள்கை அனைத்து குழந்தைகளுக்கும் சமத்துவத்தையும் கல்விக்கான அணுகுமுறைகளையும் வழங்கும் என்று கூறினார். இது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் என்றும் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலான ஐ என் எஸ் அர்னாலா முறைப்படி தொடங்கி வைக்கப்பட்டது.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள கடற்படை தளத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகன் இந்த கப்பலின் சேவையை முறைப்படி தொடங்கி வைத்தார். எழுபத்தி ஏழு புள்ளி ஆறு மீட்டர் உயரமும் ஆயிரத்து நானூற்று தொன்னூறு டன் எடையை கையாளும் திறன் கொண்ட இந்த போர்க்கப்பல் டீசல் இன்ஜினால் இயங்கும் மிகப்பெரிய போர்க்கப்பலாகும். ஐ என் எஸ் அர்னாலா போர்க்கப்பல் கடற்படையில் இணைவதன் மூலம் இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்திய கடற்படையின் வல்லமைக்கு மேலும் வலு சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்திய நிதி சந்தைகளை திறமையானதாகவும் முதலீட்டாளர்களுக்கு ஏற்றதாகவும் மாற்றுவதற்கான சீர்திருத்தங்களை செபி எனப்படும் இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் அறிவித்துள்ளது.
செபி தலைவர் துஹின் கந்தபாண்டே தலைமையிலான வாரிய கூட்டத்தின் போது இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டன. புதிய நடவடிக்கைகளின்படி தொடக்க நிறுவனர்கள் தங்கள் நிறுவனங்கள் பொதுவில் வெளியிடப்பட்ட பிறகும் தங்கள் ஊழியர் பங்கு உரிமை திட்டங்களை வைத்திருக்க அனுமதிக்கப்படுவார்கள். பங்குதாரர்கள் ஒப்புதல் அளித்தால் பொதுத்துறை நிறுவனங்களை இப்போது பங்குச் சந்தையிலிருந்து எளிதாக அகற்ற முடியும். நீண்டகால வெளிநாட்டு மூலதனத்தை ஈர்க்க அரசாங்க பத்திரங்களில் பிரத்யேகமாக முதலீடு செய்யும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கான விதிகளையும் செபி எளிமைப்படுத்தியுள்ளது.
ஊழியர் வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர்கள் ஆன்லைன் சேவைகளை இலவசமாக பெறுவதற்கு இ பி எஃப் ஓவின் வலைதளங்களை பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
அங்கீகாரமில்லாத முகவர்களை இதற்காக அணுகுவதை சந்தாதாரர்கள் தவிர்க்க வேண்டும் என்று மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இ பி எஃப் ஓ தனது சேவைகளை விரைவாகவும் வெளிப்படையாகவும் பயனர் நட்புடனும் வழங்குவதற்கு பல்வேறு சீர்திருத்தங்களை எடுத்து வருவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டாக் கட்டணமாக ஆண்டிற்கு மூவாயிரம் ரூபாய்க்கு பாஸ் வழங்கும் திட்டம் மிகவும் பயனளிக்கும் திட்டம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய நெடுஞ்சாலையில் பயணிப்போரின் செலவை இந்த திட்டம் குறைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் சாதனை பட்டியலில் இது ஒரு மைல்கல் திட்டம் என்று எல் முருகன் கூறியுள்ளார். திட்டத்தை அறிவித்துள்ள சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரிக்கு நாட்டு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நடைபெறும் சிறப்பு முகாம்களில் விண்ணப்பங்களை அளிக்கலாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தஞ்சாவூரில் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார். புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர், இந்த விண்ணப்பங்கள் மீது நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் முடிவு எடுக்கப்படும் என்றும் அக்டோபர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடக்கும் என்றும் கூறினார். கடந்த நான்கு ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் டெல்டா மாவட்டங்களுக்கான குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்திற்கு எண்பத்தி இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் ஐம்பத்தி ஆறாயிரம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்று அவர் கூறினார்.
ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி எதையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
இதுகுறித்து அவரது சமூக வலைதள பதிவில், தஞ்சைக்கு வந்த முதலமைச்சருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டிய விவசாயிகளை குண்டுகட்டாக காவல்துறை கைது செய்துள்ளதாக தெரிவித்தார். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் தந்த முதலமைச்சர் டெல்டாவில் கால் வைத்திருக்கவே கூடாது என்று தெரிவித்தார். நாள்தோறும் நடக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் செய்தித்தாள்களில் வருவதை முதலமைச்சர் காணவில்லையா என்று தெரிவித்துள்ளார்.
சாதனைகளை சொல்ல முடியாமல் திமுக அரசு மக்களை குழப்புகிறது என்று பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.
பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் எண்ணெய் குழாய்கள் பதிக்கப்படுவதால் நிலங்கள் பாதிக்கப்படுவதாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையம் பகுதியில் விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களை சந்தித்த பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை இருதரப்பும் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்றும் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒவ்வொரு திட்டத்திலும் மத்திய அரசு நிதி பங்கீடு உள்ளது என்றும் சில திட்டங்கள் குறித்து மட்டுமே பேசும் முதல்வர் நூறு சதவிகித பங்களிப்பை மத்திய அரசு வழங்கும் திட்டங்கள் குறித்து சொல்வதில்லை என்றும் தெரிவித்தார்.
சர்வதேச யோகா தினம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தொடங்கப்பட்டதுல இருந்து சுகாதாரம் மற்றும் முழுமையான நல்வாழ்விற்கான ஒரு சக்தி வாய்ந்த பொது இயக்கமா மாறி இருக்கு. இந்நிலையில பதினோராவது சர்வதேச யோகா தினம் இன்னைக்கு நாடு முழுவதும் கொண்டாடப்பட்ட நிலையில சென்னை தாம்பரத்தில் அமைஞ்சிருக்கிற மத்திய அரசோட தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்துல செயல்பட்டு வர்ற யோகா பயிற்சிகள் குறித்தும் இன்று நடைபெற்ற நிகழ்வுகள் குறித்தும் என்ன தெரிஞ்சுக்க போறோம், செய்தி தொகுப்புல தற்போது பார்க்கலாம்.
சுவாசத்தை சீர்படுத்தி மன வலிமையை அதிகரித்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துவது என யோகாவை கற்பதால் உடல், மனம் என அனைத்து வகைகளிலும் மக்கள் பயன்பெற முடிகிறது. அந்த வகையில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த யோக கலையை பல்வேறு வகையில் அளித்து வருகிறது சென்னை தாம்பரத்தில் அமைந்துள்ள மத்திய அரசின் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு யோகா செய்தார். அவருடன் அரசு அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு யோகா செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன் நூற்று எழுபத்தைந்து நாடுகளில் யோகா தினம் இன்று கொண்டாடப்படுவதாக கூறினார். பல்வேறு நோய்களுக்கு யோகா அருமருந்தாக திகழ்வதாகவும் தெரிவித்தார். தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தில் பொதுமக்களுக்கு யோகா பயிற்சி வழங்குவது முதல் நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் உள்ளிட்ட உடல் உபாதைகளுக்கு ஏற்றவாறு யோகாவுடன் இணைந்த சிகிச்சை முறைகள் வழங்கப்படுகிறது. இங்கு பணியாற்றும் ஊழியர்களுக்கு தினசரி யோகா பயிற்சி வழங்கப்படுகிறது. மேலும் ஊடகம், காவல்துறை, இராணுவம் உள்ளிட்ட துறைகளில் சேவையாற்றுவோர் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி மருத்துவமும் அளிக்கப்படுவது இந்நிறுவனத்தின் கூடுதல் சிறப்பாக உள்ளது. இங்கு பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த மாணவர்கள் யோகா சார்ந்த இளங்கலை மற்றும் மேற்படிப்புகள் பயின்று வருகின்றனர். மேலும் பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த நிறுவனத்தில் செயல்படுத்தி வரும் நடைமுறைகள் குறித்து இயக்குனர் செந்தில்வேல் விளக்க கேட்கலாம்.
யோகாவை செய்வதன் மூலமாக அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு, அதாவது சரயோகம் சொல்லுவாங்க, வாசி யோகம் சொல்லுவாங்க, அந்த வாசி கட்டுப்படும். யார் ஒருவருக்கு வந்து பார்த்தோன்னா வாசி அந்த பிராணாயாமம் வந்து முறைப்படுதோ ஆட்டோமேட்டிக்காக மனசு கட்டுப்படும். ஆக்சுவலாக மனசு நம்மளுடைய என்னது மூச்சு பயிற்சி, மூ மூச்சு ப்ளஸ் வந்து நம்முடைய உடல், இது மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நம்ம வந்து மனதை கட்டுப்படுத்தணும்னு சொன்னால் மனதை போய் நம்ம வந்து கட்டாயமாக தியானம் தியானம் இருந்து தான் கட்டுப்படுத்தணும் அவசியம் கிடையாது. மூச்சு மூலியமாக நாம் வந்து பிராணனை நம்ம கட்டுப்படுத்தினா இயல்பாகவே நமக்கு வந்து மனது கட்டுப்படும். மனது கட்டுப்படுத்தினா நம்ம செய்யக்கூடிய வேலைகளின் திறன் அதிகமாகும், ஒரு தெளிவாக இருக்கலாம். அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் எந்தவித நோய் மட்டும் இல்லை, அவருடைய நடக்கும்போது ஒரு மிடுக்கான ஒரு தன்மை ஏற்படும், முக வசீகரமாகும். ஒவ்வொரு நோய்க்கும் தகுந்த மாதிரி, அதாவது சர்க்கரை வியாதிக்கு, தோல் வியாதிக்கு, ஆஸ்துமாவுக்கு, மூட்டு வலிக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு நோய்களுக்கு தகுந்த மாதிரி யோகா வந்து முறைப்படுத்தி தெரப்பட்டிக் யோகா இங்கே கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி படிக்கிற மாணவர்கள் அவர்களுக்கு தனிப்பட்ட சிறப்பான ஒரு யோகா முறை கல்வி போயிட்டு இருக்கு. மேற்படிப்பு, பட்டமடிப்பு, மேற்படிப்பு துறை இங்கே இருக்குதுங்க. பதினெட்டு சித்தர்கள் இந்த யோகாவை தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது யோகா அப்படின்னு சொன்னால் பதஞ்சலி யோக சூத்திரம், அதுதான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் சித்தாவில் வந்து பார்த்தோன்னா திருமூலர் அவர் ஒரு யோகா வந்து வித்தியாசமாக சொல்லியிருக்காரு. குறிப்பாக பிராணாயாமத்தை வந்து மையப்படுத்தி அழகாக சொல்லியிருக்கிறாரு. அகத்தியர் அவர் ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி காகபுஜண்டர், அத்தனை சித்தர்களும் பதினெட்டு சித்தர்களுமே இந்த யோகா வந்து மிகப்பெரிய லெவலில் சொல்கிறாங்க. அதெல்லாம் படிக்க படிக்க நமக்கு வந்து நாளே பத்தாது. யோகாவை யார் ஒருத்தவங்க பழகுறாங்களோ அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோயே வராமல் தடுக்கலாம். அதையும் தாண்டி சரி ஓகே நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் யோகா முறையை தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த நோயின் தீவிரத்தை குறைக்கலாம். எண்பத்தி அஞ்சு லட்சம் யோகாவில் எந்த யோகா வந்து நமக்கு சிறந்தது அப்படிங்கிறது இன்றைக்கு யோகா ஆசிரியர்கள், குறிப்பாக சித்த மருத்துவர்கள் வந்து ரொம்ப கைதேர்தலாக இருக்கிறாங்க. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களை நாடி போனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய யோகாசனம் எது, நீங்கள் செய்ய வேண்டிய பிராணாயாமம். ஏன்னா பிராணாயாமம்லாம் பத்து வகையான இருக்குது. அனுலோம் விலோம் சீத்தலி சித்காரி சதந்தா நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போ உடலை சுத்தப்படுத்தி தான் யோகாவை செய்வாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அடுத்தடுத்த ஸ்டெப்பில் இருக்குது. அது வந்து பழகும் போது உங்களுக்கு வந்து தெரியும்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.